அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, தேங்காய் பால் சாதம், ஆட்டுக்கால் குழம்பு. இது நம்ம எப்படி பண்ணலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் பார்த்தீங்கன்னா பிரியாணி அரிசி 2 கிளாஸ் எடுத்திருக்கேன். இது நம்ம கழுவி ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா 2 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். பட்டை 4 போட்டுக்கலாம். பிரியாணி இலை 2, ஏலக்காய் 2, 2 கிராம்பு, கொஞ்சோண்டு புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். இது எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேங்காய் பால் எடுத்துக்கிறேன். நான் ஒரு தேங்காய் முழு தேங்காய் எடுத்திருக்கேன். 4 கிளாஸ் தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். நம்ம 2 கிளாஸ் அரிசிக்கு நம்ம 4 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். இந்த 4 கிளாஸ் தண்ணிக்கு பதிலாக நம்ம தேங்காய் பால் ஊற்றுறோம். தேங்காய் பால்லேயும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு. அப்புறம் எல்லாம் தண்ணி இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அரிசியை ஊற வச்சுருக்கோம்ல, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் கொதிச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம தம் போட்டுக்கலாம். ஒரு வேஸ்ட்டான தோசைக்கல் எடுத்துக்கோங்க. அதை வச்சுட்டு இந்த சாதத்தை அது மேலே வச்சு நம்ம மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சோடனே ஒரு 10 to 15 மினிட்ஸில் ரெடி ஆகிடும். அவ்வளோதான், தேங்காய் பால் சாதம் ரெடி. நம்ம ஆட்டுக்கால் எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஆட்டுக்காலெல்லாம் ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. நம்ம நார்மல் தண்ணியை ஊற்றிட்டு நம்ம வந்து 5 to 10 minutes அதை ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சதுக்கப்புறம் ஒரு கத்தி எடுத்து நீங்கள் லைட்டாக இந்த மாதிரி வந்து சொரண்டாலே போதும், அதோட அழுக்கெல்லாம் அதெல்லாம் வந்துடும். அதெல்லாம் தீச்சிருப்பாங்களா, அந்த தீஞ்ச வாடெல்லாம் போயிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம எடுத்துட்டோன்னா ஈஸியாக வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சொரணும்னு தேவையே இல்லை. இந்த மாதிரி லைட்டாக வந்தாலே வந்துடும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம எடுத்து 2 3 4 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். பட்டை 4 ஆட் பண்ணிக்கிறேன். கிராம்பு 2 ஆட் பண்ணிக்கலாம். 2 பிரியாணி இலை ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த எண்ணெயிலே அந்த இஞ்சி பூண்டு வந்து வதங்கணும்.
இந்த மாதிரி நல்லா வதங்கணும். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் பார்த்தீங்கன்னா 4 வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மிளகா 2ஆக கட் பண்ணி அதையும் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்காக நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் தக்காளி 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம் தக்காளியோட. இப்போ தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த ஆட்டுக்காலை ஆட் பண்ணிக்கலாம். எல்லா ஆட்டுக்காலும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா மசாலா எல்லாம் அதனோட சேர்கிற மாதிரி. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாம் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசாலாவோட எல்லாமே ஈவனாக மிக்ஸ் ஆகணும். இந்த ஆட்டுக்கால் இந்த மசாலாலே நல்லா 5 மினிட்ஸ் விட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லாவே எல்லாம் மிக்ஸ் ஆகி இந்த மாதிரி ஆகிடும். நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா 2 கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன்.
தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இது விசில் வச்சிடலாம். நான் பார்த்தீங்கன்னா 15 விசிலுக்கு விட்டுருக்கேன். அப்போ தான் ஆட்டுக்கால் வந்து வேக ரொம்ப லேட் ஆகும். இப்போ 15 விசிலுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. தண்ணிலாம் நல்லா சுண்டு ஆட்டுக்கால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பால் ஆட்டுக்கால் குழம்பு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.